ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். மொழி தோண்டியிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நம்முடைய குழந்தைகள் வம்சம் அபிவிருத்தி ஏற்பட வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைகள் நல்ல முறையில் வளர வேண்டும், நோய் நொடி இல்லாமல் வளர வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு கூணு குருவு ஒச்சமான குழந்தைகள், மனநோய் இல்லாமல் குழந்தைகள் அப்படி இல்லாமல் பிறந்து விட வேண்டும். அப்படி பெற்றால்தான் நமக்கு நல்லா இருக்கும். சரி, இன்னொரு விஷயம், எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் பிறந்து வளர்ந்து வருகிறது, அந்த குழந்தைகளுக்கு நாம் பாவங்களை சேர்க்காமல் இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த குழந்தை நோய் நொடி இல்லாமல் வளர வேண்டும். அதுக்கு அடுத்தபடியே நம் வம்சம், அதாவது ஒரு குழந்தையெல்லாம் பெற்றுக்கூடாது. நான் நம்ம யூடியூப் சேனல் வெங்கடேசாமிகிட்ட சொல்லியிருக்கேன், 5 குழந்தை பெற்றுக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். அப்போ நம்மளும் என்ன செய்யணும், நிறைய குழந்தைகள் இருந்தால் தான் முருகப்பெருமானே சொல்லியிருக்கிறார், ஒரு மரம் தோப்பாகாது அப்படின்னும். ஆகையினால நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நிறைய குழந்தைன்னு இருக்க வேண்டும், நல்ல நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த குழந்தைகளுக்கு பிறந்த உடனே குலதெய்வத்திற்கு பெயர் சூட்டி இஷ்டமான பெயரை வைக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து பாஸ்கர்னு வைக்கிறீங்க, அல்லது முகுந்தன் வைக்கிறீங்க. குலதெய்வம் பேர் நாகக்கண்ணின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, நாகராஜன் மற்ற பேர் சேர்த்துக்கிறீங்க. அது மாதிரி இப்போ கருப்புசாமி நம்ம குலதெய்வம், கருப்புசாமி அப்படின்னு சொல்லி அப்படி பேர் சூட்டினோம்னா அந்த குழந்தை நம்முடைய முன்னோர்களுடைய வரிசையில் சேர்ந்துவிடும். தாத்தா தாத்தா பாட்டி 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 முன்னோர்கள் வரிசை சேர்ந்துவிடும். அந்த குலதெய்வ அனுகிரகம் கிடைத்துவிடும். அப்போ இஷ்ட தேவதை நமக்கு பூர்ணமாக சித்தி ஏற்படும். அப்போ இந்த குழந்தை அதுக்கு அடுத்தபடியாக இந்த குழந்தை நோய் நொடி இல்லாமல் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு வருஷமானவனே அந்த பாலகிரி தோஷமெல்லாம் இருக்கும், அதுக்கான பரிகாரம் பண்ணிடுங்க. அது சிருஷ்டிக்க நிறையா இருக்கிறது. அப்போ வேங்கை பால் இருக்கிறது, அந்த வேங்கை பாலை வச்சுக்கலாம். அல்லது இப்போ நிறைய கவசம் இருக்குது, உத்ராட்ச கவசம், துளசி கவசம். இப்போ துளசியில் ஹரே கிருஷ்ணா ஹரே பார்த்தீங்கன்னா இஸ்கானில் பார்த்தீங்கன்னா துளசி மாலையெல்லாம் போட்டுக்கலாம். சுத்தமாக இருக்கணும், புழல் உண்ணாமல் அந்த குழந்தையை வளர்க்கணும், அரக்க உணவோடு இல்லாமல் வளர்க்க வேண்டும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த ஆண் பெண் செயற்கைன்ற பொழுது அந்த மது அருந்திட்டு கறி மட்டன் சாப்பிடாம அந்த உடலுறவு பண்ணிங்கன்னா ஆண் பெண் செயற்கைனா அந்த விந்து அதே மாதிரி நல்ல குழந்தைகளாக யானமுள்ள குழந்தைகளாக வரும். அப்புறம் என்ன கேட்டிங்கன்னா, அந்த குழந்தை கரு உண்டான பிற்பாடு 5 மாதம் 3 மாதம் தாய் என்ன வேணும், நிறைய படிக்கணும். செல்லிலேயே பேசிக்கிட்டு அந்த பிள்ளை செல்லிலேயே நோண்டும். அப்போ அந்த குழந்தை என்ன செய்ய வேண்டும், நல்ல நிறைய புக்கு படிங்க, மந்திரங்கள் படிங்க. ஆலயத்து சென்று அந்த வம்சம் அழிக்காத குழந்தை, வம்சத்தில் சொத்துகள் சேர்த்து வச்சுருப்போம், அந்த குழந்தை சொத்தை அழிக்காத குழந்தைகளாக நமக்கு வளரும். நல்ல கல்வி, நல்ல செல்வத்தோடு வளரக்கூடிய குழந்தைகளாக நமக்கு இருக்கும். அதுக்கடுத்து நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா? அப்போ நட்சத்திரம், லக்னம், ராசி 2ல் 4ல் 7ல் 8ல் 12ல் சனி ஆயுள்காரன் எப்படி இருக்கான்னு பாருங்கோ. அதுக்கு தகுந்த மாதிரி ஆஞ்சநேயர் மந்திரம், ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம் ராமநாம சொல்லுங்க. அதுக்கிட்ட ஆஞ்சநேயர் மந்திரம் உபாசம் பண்ணுங்க. அப்புறம் தன்வந்திரி பகவானுடைய மந்திரங்களை சொல்லி கொஞ்சம் பால் ஊட்டலாம், தேன் வைக்கலாம், அந்த குழந்தை நல்லா வளரும். சரி, நோய் வந்து விட்டது, என்ன செய்யலாம்? குலதெய்வத்திற்கு காணிக்கை கட்டி போடலாம், நெய் விளக்கு போடலாம், நோய் நொடி வராது. ஸோ இதெல்லாம் காட்டில் எந்திரம் இருக்குது. சடாச்சார எந்திரம் வைக்கலாம், சுதர்சன எந்திரம் வைக்கலாம், நரசிம்மர் எந்திரம் வைக்கலாம், வேர் கட்டி விடலாம். அது சில கருங்காலி மாலையெல்லாம் சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு திருப்தி இல்லை. முறையாக சொல்லப்போனால் உத்ராட்ச மாலை போட்டுக்கலாம், ஸ்படிங்க மாலை போட்டுக்கலாம், பவள மாலை போட்டுக்கலாம், அதுக்கடுத்தபடியாக வில்வ மாலை போட்டுக்கலாம், துளசி மாலை போட்டுக்கலாம். இது மாதிரி குழந்தைகளுக்கு ஒரு சின்னதாக போட்டுக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா அந்த ஆதி காலத்து கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா தாயத்து மாதிரி போட்டுக்குவாங்க, கவசம் மாதிரி போட்டுக்குவாங்க. தாயத்துக்குள்ளே நோய் நொடி இல்லாமல் இருக்கிறதுக்கு சித்தர்கள் மகான்கள் நிறைய எந்திரங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அது பண்ணிக்கலாம். பக்கத்தில் சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயிலுக்கு போனால் அந்த குழந்தைய அடிக்கடி வார வாரம் தூக்கிட்டு போனால் அந்த குழந்தை ஞானம் கூடும், நல்ல அறிவு கூடும், நோய் நொடி இல்லாமல் குறையும். பிரதோஷ வழிபாடும் பண்ணலாம். சிவன் பெருமாள் எல்லாம் இயேசு அல்லா அந்தந்த காலகட்டங்களுக்கு அந்தந்த இறை வழிபாட்டு மூலமாக அந்த குழந்தையை கொண்டு வந்து நோய் நொடி இல்லாமல் வரணும். சரிப்பா, எல்லாமே செய்துட்டோம், எங்களுக்கு அந்த குழந்தை நோய் வருகிறது, நோய் ஆஸ்பத்திரி செலவே வருகிறது அப்படின்னு கேட்டால் நல்ல முறையில் ஆராய்ந்து அதுக்கான முறை தீட்சை முறைகள் இருக்குது. ஆயுசு ஹோமம் பண்ணுவாங்க. சில எங்களுதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுசு ஹோமம் பண்ணுவாங்க, ஒரு வருஷம் 5 வருஷம் ஏதாவது ஒன்று ஆயுசு ஹோமம் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணிக்கலாம். இல்லாட்டி ராமேஸ்வரங்கள் அழைத்து செல்லலாம். இல்லாட்டி ஸ்ரீரங்க ரங்கநாதரை வச்சு அங்கே போய் தன்வந்திரி பகவான் இருக்கிறாங்க, அங்கே போய் நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஆயுள் கூடும். அதுக்கு அடுத்தபடியாக ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக இந்த மந்திரத்தை டெய்லியும் சொல்லுங்க. இந்த மந்திரங்களை சொல்ல போகும்போது அந்த குழந்தைக்கு நல்ல ஆயுள் கூடும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நிலைச்ச காரியம் கைக்கூடி வரும், தெய்வ அனுகிரகம் வரும். இதுக்கு அடுத்தபடியாக நோய் நொடி இல்லாமல் இருப்பதற்கு வடக்கு போகிற 100 மரசு வேப்ப மரத்து வேர் இங்கெல்லாம் நிறையா இருக்குது, கொஞ்சம் இருக்கும், கட்டாயம் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்கும். 100 மரசு வடக்கு போகிற வேர். அதுக்கடுத்து அரச மரத்து, பெரிய அரச மரமாக இருக்குது, வடக்கு போகிற வேர். வில்வ மரத்து வடக்கு போகிற வேர். அது மாதிரி வெள்ளை இருக்கிற வடக்கு போகிற வேர். துளசி, கருந்துளசி நம்ம வீட்டில் வச்சுருந்துக்கோ, அது வேற பிடுங்கி என்ன செய்யணும், அப்படியே வேங்கை இருக்கிற மரம் இல்லாட்டி வேங்கை பால் அதை வச்சுக்கோங்க. எல்லாம் கருக்கி என்ன செய்கிறீங்க, மையாக்கி நல்லா வறுத்து மையாக்கி வச்சுக்கிறீங்க. இங்கே கூட இருக்குது, தப்பில் பண்ணி வச்சுருக்கோம், அது வீட்டில் காட்ட வேண்டாம்னு விட்டோம். அது என்ன செய்யணும், அச்சதை வச்சு நல்லா கருப்பு அஞ்சனமாக செய்து சுத்தமான பசு நெய் விட்டு அரைத்து அதை வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நம அந்த மந்திரம் சொல்லுங்க. அல்லது தன்வந்திரி ஓ சொல்ல தெரியாட்டி ஓம் ஸ்ரீ தன்வந்திரியே நமஹ, ஓம் வைத்தீஸ்வராய நமஹ மந்திரங்கள் சொல்லிக்கோங்க. சொல்லி அந்த அச்ச டெய்லி நெத்தியில் வச்சுட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும், நல்ல மாற்றங்கள் ஏற்படும், நல்ல ஆயுள் கூடும், நோய் நொடிகள் வராது. இது செய்து பாருங்கள். குழந்தைகள் நிறையா விஷயங்கள் நம்ம பேசுவோம். என்னடா இப்படிலாம் வளர்றோம், அந்த குழந்தை கடைசியில் பல இன்னல் இருக்கும், பல துன்புறுத்தும். அப்போ இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா, நம்ம கர்மா தீர்க்கணும் அப்படின்னா பாவங்கள் அந்த குழந்தைக்கு சேர்க்காமல் இருந்தால் போதும். பாவம், கர்மா, காசு, அந்த பணங்கள் அதெல்லாம் வேண்டாம். சொத்துக்கள், பிறருடைய சொத்தை பெறுவாங்க, கோயில் சொத்தை தும்பாங்க. சில பார்த்திங்கன்னா கோயில் சொத்துன்னு வம்சமே இல்லாமல் போயிடுது. கருட புராணத்திலே நீங்கள் சும்மா செல்லில் வச்சுருக்கீங்க பாருங்க. அடுத்து நான் நிறைய விஷயங்களை சொல்கிறேன், இது மட்டும் செஞ்சு பாருங்கள், எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கும். ஒச்சமான குழந்தை இல்லாமல் இருக்கிறது தான் பிரம்மகத்தி தோஷம், குரு சாபம், அது மாதிரி பலர் கோயில் நிலம் பூமி அதனால் சாபக்கேடுகள் அது வராமல் இருக்கணும். இது செஞ்சுக்குங்க. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.